கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆசீர்வதித்தவரை துதியுங்கள். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. பிலிப்பியர் 4:18. ஒரு விபத்தில் சிக்கிய ஒரு சிறு பையன் ஒருவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். கிறிஸ்தவர்களால் நடத்தப்பட்ட அந்த இலவச மருத்துவமனையில் அந்த சிறுவனுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டது. அவன் குடிப்பதற்கு மருத்துவ தாதி ஒருவர் பெரிய குவளை ஒன்றில் பால் கொண்டு வந்து வைத்தாராம். அந்த பாலை ஏக்கத்தோடு பார்த்த அந்த ஏழை சிறுவன், இதை நான் எவ்வளவு குடிக்கலாம் என்று கேட்டானாம். ஏனென்றால் அவன் வீட்டில் எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சம் உணவு, கொஞ்சம் கொஞ்சம் பால் என்று பகிர்ந்து கொடுக்கப்படும். எனவே அதை நினைத்துதான் மருத்துவமனையிலும் அந்த தாதியிடம் அந்த கேள்வியை கேட்டான் அந்த ஏழை சிறுவன். மருத்துவ தாதி சொன்னார்களாம், நீ எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம், உனக்கு திருப்தி வரும் வரை குடிக்கலாம், இன்னும் வேண்டுமானாலும் நான் எடுத்துக்கொண்டு தருகிறேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மருத்துவ தாதியைப் போலத்தான் நமது தேவாதி தேவனும் நம்மை எத்தனை விதமான நன்மைகளால் ஆசீர்வதித்திருக்கிறார். நமது தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்திருக்கிறார். குறைவாக அல்ல, நிறைவாகவே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வருகிறார். கடந்த வருடத்தை விட இந்த ஆண்டிலே பலவிதமான நிறைவான ஆசீர்வாதங்களை நாம் காண்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் 4:18 இவ்வாறு கூறுகிறார், எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது என்று. ஆம், வேதத்திலும் நாம் படகு நிரம்பத்தக்கதான திரளான மீன்கள் பெற்ற பேதுருவை குறித்து பார்க்கிறோம். இரவெல்லாம் முயற்சித்தும் மீன் கிடைக்காமல் கஷ்டத்தோடு இருந்த பேதுரு ஆண்டவரது வார்த்தையின்படி படகை ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை வீசினார். கிடைப்பதற்கு அரிதான காரியமாக காணப்பட்டாலும் ஆண்டவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் வலை கிழியத்தக்கதான திரளான மீன்கள் அவன் வலையில் ஆண்டவர் நிரப்ப ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டிலும் ஆண்டவரது வேத வசனத்தால் நம் இருதயத்தை நிரப்பும் போது, அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவான ஆசீர்வாதத்தை, நிரம்பி வழியும் ஆசீர்வாதத்தை நாம் காண்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார்.
ஜனவரி மாதம் முதல் இந்நாள் மட்டும் நமது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் ஆண்டவரை துதிப்போம். நமது ஆண்டவர் அப்படியாய் நம்மை ஆசீர்வதித்ததினால் நாமும் உண்மையாய் ஆண்டவருக்கு துதி செலுத்துவோம். ஆண்டவரால் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்ற தாவீது சங்கீதத்தில் இவ்வாறு சொல்கிறார்: தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று. ஆம், நாம் ஆண்டவர் மீது அவரது வசனத்தின் மீது வாஞ்சியுமாய் இருக்கும்போது நமது வாழ்வை நன்மையினால் திருப்தியாக்குகிறவராய் இருக்கிறார். இந்த ஆண்டில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து திருப்தியோடு ஆண்டவருக்கு துதி பலிகளை செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது என்று எங்களது ஜீவன், சுகம், பலன், ஆண்டவரே, செல்வம், உணவு, உடை, உறையுள் எல்லாவற்றையும் எங்களுக்கு திருப்தியாக இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே நன்மையால் நிரப்பி ஆசீர்வதித்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் தொடர்ந்து நாங்கள் துதி செலுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.